நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். கேட்பவரால் அதை மன்னிக்க முடியும், ஆனால் ஒருபோதும் அதை மறக்க முடியாது. நாம் சொல்லக்கூடிய சொற்களை, செய்திகளை முழுமையாக அறிந்திருப்பது நல்லதாகும். நாம் அறிந்தவைகளையெல்லாம் சொல்லுவது நல்லதல்ல. சொல் கூர்மையான ஆயுதமாகும். பல உறுப்புகளையும் ஜோடியாக படைத்த இறைவன் ஏன் நாவை மட்டும் தனிமையாக்கினான்? பற்களை அதற்கு வேலிகளாக்கினான். சொல் கூர்மையான ஆயுதமாகும். ஆத்திரத்தில் வார்த்தைகளை உதிர்த்து விட்டால் ஒருபோதும் அதை திரும்பப் பெற முடியாது. முறிந்து போன பல மனித உறவுகளின் வாழ்வில் சொல்தான் விரிசலை ஏற்படுத்தி இருக்கும். கண்டியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புகைப்படம் எடுப்பதற்காக சில நிமிடங்கள் நாம் புன்சிரிக்கிறோம். எனவே அந்த புகைப்படம் மிகவும் சிறப்பாக அழகாக வருகிறது. அதே போன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் புன்னகையோடு நடந்தோமே என்று சொன்னால், வாழ்க்கை முழுவதும் புன்சிரித்தால் நம் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். எல்லாம் வல்ல நாயகன் நல்லதையே சொல்லி நல்லதையே செயல்பட வல்லோன் நாயகன் அல்லாஹு தபாரக வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.